Welcome back to Neel Nila Entertainment. இன்னைக்கு சுவையான தேங்காய் சாதம் செய்கிறது தான் எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்குறோம். தேங்காய் சாதம்னாலே எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். தேங்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு கூடவே கீரை பொரியல் சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி சட்னி, அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சுவையான தேங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் 4 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் பொரிஞ்சதும் கடுகு 1 ஸ்பூனு, பூண்டு ஒரு 10 பல் போட்டுக்கோங்க, 3 பச்சை மிளகாய். நாங்கள் காரம் கம்மியாக போடுறோம், உங்களுக்கு வேணால் அதிகமாக போட்டு. கறிவேப்பிலை ஒரு 2 கொத்து அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதச்சி பாருங்கள். அந்த பூண்டு இதுக்கு மேலே வதக்கினா தீஞ்சிரும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவனது சேர்த்துக்குவோம். சேர்த்து தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வந்து ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். ரொம்ப சிம்பிள் தான். 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் செய்யலாம். இது சாதம் ரெடியாக இருந்தால் அடுத்த 5 மினிட்ஸில் இது செஞ்சிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க அந்த தேங்காய்க்கு மட்டும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு அதையும் கிளறுங்க. அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும் கொத்தமல்லி தழையும். பாருங்கள், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, தேங்காய் எல்லாமே வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ ரைஸ் ஆல்ரெடி வேக வச்சு ஆற வச்சுருக்கோம். அதை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்ல சாதத்தோடு அது எல்லாமே ஒட்டினா தான் உப்பு காரம் வந்து கரெக்டாக ஈவனாக வரும். நல்லா கலந்து விட்ருங்க. தேங்காயில் வந்து கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் இதை. அப்போ தான் நல்லா ஈவனாக பரவும். அந்த உப்பு காரம் எல்லாமே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கலக்கி விடணும். பாருங்கள், உதிரி உதிரியாக ஆகிட்டு வருது. நாங்கள் ஆஃப் பாயில் ரைஸ் சேர்த்துருக்கோம். டேஸ்ட் அருமையாக இருக்குது. சாதத்தை வேக வைக்கும்போதே அதில் உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுறதுனால இப்போ கொஞ்சம் கம்மியாக போடுவோம் உப்பு. கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
சுவையான தேங்காய் சாதம் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுருங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷாக தண்டுக்கீரை பொரியல் செஞ்சுருக்கோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.